Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
senthil balaji வழக்கை வந்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விரைந்து முடிக்கணும், ஒரு வருஷத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு வந்து உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. தமிழ்நாடு அரசு இந்த செந்தில் பாலாஜியுடைய விசாரணையை வந்து தாமதப்படுத்தல, ஆளுநர் தான் தாமதப்படுத்தினாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆளுநர் மாளிகைக்கு அனுப்ப இந்த கோப்பை சமர்ப்பிக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கும் உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில ஏழு மாதம் கழித்து ஆளுநர் ரவி அவர்கள் இந்த கோப்புல கையெழுத்து போட்டிருக்கிறார் செந்தில் பாலாஜியை விசாரிங்கன்னு சொல்லி. ஏழு மாதம் எப்படி இவர் வந்து கோப்புல கிடப்புல போட்டார் அப்படின்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பி இருக்கிறாங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜியுடைய வழக்கை நாங்கள் நேரடியாக கண்காணிக்க போகிறோம் அப்படின்றத உச்சநீதிமன்றமும் அறிவிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சு?
அதாவது senthil balaji அவர்களுடைய வழக்கில் வந்து தமிழ்நாடு அரசு வேண்டுமென்றே தாமதம் செய்கிறது. இந்த வழக்கை வந்து ஒரு கால வரையறை கொடுத்து, அதாவது ஓராண்டு காலத்துக்குள் முடிக்கணும் என்று கேட்டு ஒய் பாலாஜி என்பவர், இந்த திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியைச் சேர்ந்த ஒய் பாலாஜிங்கிறவர் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்தார். அந்த பொதுநல வழக்கு வந்து கடந்த இருபத்தி ஆகஸ்ட் இருபத்தி மூணு விசாரணைக்கு வந்த பொழுது இப்போ என்ன சொன்னாங்க உச்ச நீதிமன்றம்னா, அது மாதிரி கால வரையறை இப்போதைக்கு கொடுக்க முடியாது, ஏன் தாமதப்படுத்துறாங்கன்னு விசாரிக்கும் பொழுது தமிழ்நாடு அரசு தாமதப்படுத்தல, ஆளுநர் வந்து இதற்கு ஒப்புதல் தரவில்லை. ஏன்னா நாங்க வந்து அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்களுடைய வழக்கோடு சேர்ந்து அந்த வழக்குக்கு அனுமதி அளிப்பதற்காக நாங்கள் இதை அனுப்பணும், அந்த கோப்பையை அனுப்பணும். அந்த கோப்பை வந்து ஆளுநர் இப்போது வரைக்கும் அனுமதி தராத காரணத்தினால் நாங்கள் விசாரணை தொடங்க முடியவில்லைன்னு தமிழ்நாடு அரசு சொல்லுச்சு. அப்போ உடனடியாக உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, வழக்கு வந்து செப்டம்பர் ரெண்டாம் தேதிக்கு ஒத்தி வைத்து விட்டு நீங்க வந்து ஆளுநருக்கு அனுப்பிய விவரங்கள் எல்லாம் கொடுங்க, எந்த தேதியில நீங்க ஆளுநருக்கு அனுப்புனீங்க, அந்த ஆளுநருக்கு நீங்க அனுப்பிய கோப்பினுடைய நகல் எல்லாமே கொடுங்க, அதே போல நீங்க எந்த அரசு வழக்கறிஞரை வந்து இந்த வழக்குக்காக அரசு சிறப்பு வழக்கறிஞரை நியமிக்கிறீர்கள் அப்படிங்கிற விவரத்தை ஒரு பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி வழக்கை இன்றைய தினம் விசாரணைக்கு வருகிற அளவில் ஒத்தி வைத்திருந்தது. அப்ப அந்த வழக்கு வந்து இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. வந்தவுடன் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுச்சுன்னா, இந்த வழக்கினுடைய விசாரணை முந்தைய விசாரணை நடைபெற்ற பிறகு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி இரவே பாத்தீங்கன்னா ஆளுநர் வந்து இதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார். அப்போ வந்து இந்த senthil balaji மீதான வழக்கை விசாரிப்பதற்கான ஒப்புதலை வழங்கி இருக்கிறார், அதனால நாங்க விசாரணையை தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல இதே வழக்கில் ஒரு எழுபத்தி மூணு அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அவர்களுக்கு மீதான வழக்குக்கெல்லாம் வந்து அரசே அனுமதி கொடுத்துடலாம். எப்பவுமே அதிகாரிகள் மீதான வழக்குக்கு வந்து அந்தந்த துறையினுடைய சார்ந்த அதிகாரிகளே கொடுத்துடலாம். நாங்க எழுபத்தி மூணு அதிகாரிகள் மீதான வழக்கை வந்து நாங்க விசாரணைக்கு அனுமதி கொடுத்துட்டோம். இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சருங்கிறதுனால ஆளுநருடைய அனுமதி தேவைப்பட்டது. இப்போது ஆளுநர் அனுமதி கிடைத்ததனால் நாங்க வழக்கை வந்து துரிதமாக விசாரிக்க தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல அரசு சிறப்பு வழக்கறிஞராக வாஷிங்டன் தனசேகரன் என்பவரை நியமித்திருப்பதாக பிரமாண பத்திரத்தில் தமிழ்நாடு அரசு சொல்லிவிட்டது. இப்போ உடனடியாக இன்னைக்கு அது விசாரணைக்கு வந்த உடனே அந்த ஒய் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து அரசு சிறப்பு வழக்கறிஞர் திமுகவை சார்ந்தவர், அவர் வந்து முன்னாள் திமுகல வந்து தேர்தல்கள் எல்லாம் போட்டிட்டு இருக்காரு, அதனால இவர் வந்து இருக்கக்கூடாது, வேற ஆள் மாத்தணும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்த போது உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படி சொல்ல முடியாது. பொதுவாக ஒரு மாநில அரசு மாறும்போது அந்த மாநில அரசினுடைய அந்த கட்சியை சார்ந்த வழக்கறிஞர்கள் தான் அரசு வழக்கறிஞர்களாக நியமிக்கப்படுவது வந்து மரபு. அந்த வகையில் வந்து இப்போ இவங்க கொடுத்திருக்க இவர் தான் பண்ணணும் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க, மாற்ற முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவர் வந்து தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு மட்டும் அவருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு மாற்றுவதற்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னொன்னு வந்து இப்போது சென்னை மத்திய குற்றப்பிரிவு தாக்கல் செய்திருக்கிற வழக்கு எங்க வரும் அப்படின்னா, சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒரு சிறப்பு நீதிமன்றம் இருக்கு சென்னையில, அங்கேதான் வந்து இந்த வழக்கு வந்து விசாரிக்கப்படும். ஆனால் அதே நேரத்தில் அமலாக்கத்துறை தொடர்ந்து இருக்கிற வழக்கு தான் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வருகிறது. அப்போ இந்த வழக்கு விசாரணையை வந்து தினசரி நடத்தணும். முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்த நீதிமன்றத்தில் தனி அமர்வு உங்களுக்கு போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை மீண்டும் அந்த ஒய் பாலாஜியினுடைய வழக்கறிஞர் வைக்கிறாங்க. அப்போ உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் என்ன பதில் சொல்றாங்கன்னா, ஏற்கனவே வழக்கு விசாரணை வேகமாக நடைபெற வேண்டும் அப்படின்னு தான் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒரு தனி அமர்வு, அதாவது தனி நீதிமன்றம் நியமிக்க அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதுல போய் இன்னொரு அமர்வு நீங்க புதுசா இன்னொரு இது போடுங்க, இன்னொரு பெஞ்ச் போடுங்க அப்படின்னு சொல்லுவது சரியாக இருக்காது. அதனால இது இந்த அமர்வில் தான் நடக்கும், இந்த நீதிமன்றத்தில் மட்டும்தான் அந்த வழக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனடியாக இந்த வழக்கு தினமும் விசாரணை தான் முடியும் அப்படின்னு சொல்றாங்க இவங்க. அப்போ அதற்கு உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் வந்து இந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான இந்த நீதிமன்றத்துல வந்து தினசரி இந்த வழக்கை விசாரிக்க முடியாது, அவர்களுடைய நடைமுறைப்படிதான் விசாரிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேவையற்ற தாமதம் இங்கே நடந்தா அதை நாங்க என்னன்னு பார்ப்போம். அதனால இந்த சிறப்பு நீதிமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய இந்த சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதிபதியிடமிருந்து நாங்கள் அவ்வப்போது வந்து ஒரு அறிக்கையை கேட்டு பெறுவோம், ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் மாதிரி இந்த வழக்கு விசாரணை என்ன நிலையில இருக்கு அப்படிங்கிறத வந்து நாங்கள் கேட்டு பெறுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்ப தினசரி வழக்கு விசாரணை என்கிற அந்த ஒய் பாலாஜி அவர்களுடைய தரப்பு வாதமும் இன்றைக்கு ஏற்கப்படலை. அதே போல வந்து தனி நீதி தனி அமர்வு ஒன்று இந்த நீதிமன்றத்துல போடணும் அப்படின்னு அவங்க சொன்னது ஏற்கப்படலை. அரசு வழக்கறிஞரை மாற்ற வேண்டும் என்று அவர்கள் சொன்னதும் ஏற்கப்படலை. அது இப்படி அவர்கள் ஒரு ஒன் இயர் அப்படிங்கிற ஒரு டெட்லைன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன இன்றைக்கு ஒய் பாலாஜி தரப்பில் வந்து வைக்கப்பட்ட எந்த கோரிக்கையுமே வந்து உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் ஏற்க ஏற்கவில்லை. இவங்க சொல்றாங்க இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு. ஏன்னா நீதியரசர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பொதுவாக எல்லா அரசியல்வாதிகள் மீது இது மாதிரி வழக்குகள் வரு வரத்தான் செய்யும், அதனால ஒவ்வொன்றுக்கும் நம்ம இது மாதிரி பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, இது இல்லை, இது வந்து வித்தியாசமான வழக்கு, இது கண்டிப்பா அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அதற்கும் வந்து நீதியரசர்கள் வந்து முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இதை விட அவர்கள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் எங்களுக்கு ஏற்படுகிறது அப்படின்னு அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, ஜனவரி மாதம் கோப்புகள் எல்லாம் ஆளுநருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்ப ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டு அந்த என்ன ஆட்சி எனக்கு கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்ட பிறகு ஆளுநர் அதற்கு அனுமதி அளித்திருப்பது ஏன்? அப்ப ஏழு மாதமாக ஆளுநர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று சொல்லி இதற்கு வந்து இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு, ஒரு ஆளுநர் இப்படி செயல்படுவாரா அப்படிங்கிற ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அடுத்து வந்து இந்த காலதாமதத்திற்கான ஒரு விளக்கத்தை ஆளுநர் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறார். வழக்கு வந்து அடுத்தபடியா செப்டம்பர் இறுதிக்கு ஆஹ் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த நேரத்துல வந்து ஒருவேளை ஆளுநர்கிட்ட இருந்து ஒரு அறிக்கை கூட கேட்கப்படலாம், ஏன் இவ்வளவு தாமதம் நேர்ந்தது என்பது குறித்து ஒரு செப்டம்பர் முப்பதாம் தேதி வழக்கு அடுத்த கட்டத்துக்கு அடுத்த விசாரணைக்கு வருது. அப்போ வந்து இந்த ஏழு மாத தாமதத்துக்கான விளக்கத்தை வந்து ஆளுநர் அளிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப நீங்க பேசும்போது இரண்டு கேள்விகள் வருது. ஒண்ணு என்ன அப்படின்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி வழக்கை வந்து தாமதப்படுத்துவதே முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு தான்ற ஒரு குற்றச்சாட்டை ஈடி வச்சாங்க. ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு தாமதப்படுத்தியது ஆளுநர் ரவி என்பது தெரிய வந்திருக்கு. அன்னைக்கு தமிழ்நாடு அரசை குற்றம் சொன்ன ஈடி இன்னைக்கு ஆளுநர் ரவி குற்றம் சொல்லுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பை ஒத்தி வைத்தது இதே அமர்வு தான். அவருக்கு எப்படியாவது ஜாமீன் கிடைக்க கூடாது என்பதற்காக தான் ஈடி வந்து அவசர அவசரமாக சென்னை அமர்வு நீதிமன்றத்துல விசாரணையை தொடங்கினாங்க. அவ திடீர்னு பாத்தீங்கன்னா ஒய் பாலாஜி என்பவர் உச்ச நீதிமன்றத்துல குற்றப்பிரிவு போலீசார் வந்து வழக்க ஓராண்டுக்குள்ள முடிக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல இடியை பொறுத்த வரைக்கும் நீதிபதியே கேட்டாங்க, நீங்க வந்து குற்றவியல் பிரிவு போலீசார் அவங்க விசாரிப்பதற்கு முன்பு நீங்க விசாரிச்ச தண்டனை கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டதுக்கு முடியாதுன்னு சொல்லி ஈடி சொன்னாங்க. அப்பதான் திடீர்னு ஒய் பாலாஜி இப்படி ஒரு மனுவை கொடுக்கிறார். இன்னைக்கு ஒய் பாலாஜி வைத்த எந்த கோரிக்கையுமே உச்சநீதிமன்றம் கேட்கவில்லை எனும் போது செந்தில் பாலாஜிக்கு இதே அமர்வு ஜாமீனை கொடுப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா? நீங்க எப்படி?
கண்டிப்பாக இப்ப நீங்க எழுப்பின முதல் சந்தேகம் அப்படிங்கிறது வந்து, இப்போ அமலாக்கத்துறை வந்து செந்தில் பாலாஜி அவர் சார்ந்த கட்சிக்காரர் என்பதற்காக தமிழ்நாடு அரசு காப்பாற்றுகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் மக்கள் மத்தியில் பரப்ப நினைத்தார்கள். அதற்காக தான் இந்த வேலையை பண்ணாங்க. இன்னொன்னு வந்து ஒரு இங்க வந்து ஒரு டெட்லைனை வாங்கிடணும். இப்போ ஒரு ஒரு உதாரணத்திற்கு வந்து ஒரு ஆறு மாத காலத்துக்குள் வழக்க முடிக்கணும், இல்ல ஓராண்டுக்குள் வழக்க முடிக்கணுங்கிற மாதிரி ஒரு கால வரையறையை உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டால் அப்ப அதற்குள்ளாக அங்கே முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல வழக்கை வந்து வேகமா விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப அதை காரணம் காட்டி வந்து இவர் வந்து பிணையில் வெளியே வருவதை த தடுத்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் ஒய் பாலாஜி வந்து இது போன்ற ஒரு நிலையை வந்து இவங்க எடுக்கிறாங்க. ஆனால் இப்போது வந்து அவர்களுடைய எல்லா கோரிக்கையுமே நிராகரிக்கப்பட்டு விட்டது. அப்போ வந்து அவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து இவர் பிணையில் வருவதற்கு தடுப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ வந்து இல்லை அப்படிங்கிறது வந்து வாய்ப்புகள் குறைந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. இன்னொன்று வந்து நீங்கள் குறிப்பிட்டதை போல இந்த வா அவர் மீதான வழக்கை தாமதப்படுத்தியது தமிழ்நாடு அரசு அல்ல, ஆளுநர் தான் அப்படிங்கிறது இன்றைக்கு வெளிப்படையாக எல்லோருக்குமே தெரிந்திருக்கிறது. அப்போ இப்போ வந்து அமலாக்கத்துறை வந்து ஆளுநரை குறை சொல்லுமான்னு கே கேக்குறீங்க. அவங்க எப்படி குறை சொல்லுவாங்க? இது எப்படின்னா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி. இப்ப திருடனுக்கு தேள் கொட்டினா அவன் கத்த முடியுமா? அவனால கத்த முடியாது. அப்ப அதனாலதான் வந்து இன்றைக்கு senthil balaji வழக்கை தாமதப்படுத்திய தமிழ்நாடு அரசு தான் அன்னைக்கு சொன்னவங்க இன்றைய விவாதத்தில் அமலாக்கத்துறை பதிலே சொல்லல, அமைதியா இருந்துக்கிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கு தாமதத்துக்கான உண்மையான காரணம் என்பது தெரிந்து விட்டது. அப்போ அதுதான் நிலைமை. இப்போ அதைத்தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றமும் கேட்குது, இந்த ஏழு மாத தாமதம் ஏன், ஒரு ஆளுநர் இப்படி இவ்வளவு தூரம் இருப்பாரா அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு சில விஷயங்கள்ல வந்து அந்த டொமைன் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு சில ஒரு ஆளுநர் வந்து முழுக்க அரசியல் பின்புல உள்ளவரா இருப்பார். அப்போ அவருக்கு வந்து வேறு விவகாரங்கள் தெரியாம இருக்கலாம். அப்போ அந்த இடத்துல அவர் ஒரு சட்ட விவகாரமோ இல்லை மற்றதுன்னா வேறு ஒருவரை ஆலோசகராக கூப்பிட்டு அவங்கள்ட்ட இதை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் அப்படி ஒரு நிலை ரவிக்கு இல்லை. அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அப்போ இந்திய காவல் பணியில் இருக்க ஒரு அதிகாரிக்கு ஒரு வழக்கை பத்தி விவரங்கள், அதற்கான முகாந்திரம் இதெல்லாம் சொல்லி நாங்க இந்த சட்டமன்ற உறுப்பினர் மீது, அமைச்சர் மீது, முன்னாள் அமைச்சர் மீது ஒரு வழக்கை தாக்கல் செய்ய போறோம் அப்படின்னா அப்போ அதை பற்றி தெரிந்தவர் தான். இப்ப நீங்க தெரியல எனக்கு இது இதை பத்தி ஒரு ஐடியா இல்லை, நான் நாலு பேர்த்த யோசனை கேட்டேன், அதனால எனக்கு டைம் ஆச்சு அப்படின்னா அது ஒரு நீங்க ஒரு விளக்கம் சொல்ல முடியும், ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்க முடியும். ஆனால் நீங்க வந்து அதே அல துறையில் பணியாற்றி விட்டு வந்தவர்கள். அப்போ நீங்க ஏன் இதை பத்தி தாமதப்படுத்துறதுக்கு இவ்வளவு இதா அப்படிங்கிற கேள்வியை அடுத்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அதனால வந்து இப்ப அவங்க நிலைமை வந்து இப்ப எப்படின்னா அந்த திருடனுக்கு தேள் கொட்டின நிலைமையில தான் இருக்கு.
ஆளுநர் ரவி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களோட மோதி ஆஹ் குட்டுப்பட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சு. அதே போல சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள்ட்டையுமே எனக்கு வந்து சட்டமன்றத்துல அந்த வாசிக்கக்கூடிய அந்த கோப்புகள் எல்லாம் எனக்கு எதுவுமே அனுப்பல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா ரகுபதி அவர்கள் அதை வெளியிட்டு ஆளுநர் முன்பே அதுல கையெழுத்தெல்லாம் போட்டார் அப்படின்றத ரகுபதி கிட்டையும் ஆளுநர் அவர்கள் குட்டு வாங்கினாரு. இப்ப புதிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கிட்டையும் ஆளுநர் ரவி அவர்கள் ஒரு குட்டையை வாங்கியிருக்கிறார். தமிழ்நாட்டில் சொல்லித்தரக்கூடிய மாநில பாடத்திட்டம் சரியில்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை தனியார் பள்ளியில் நடந்த ஒரு விழாவில் பேசியிருக்கிறார் ரவி. தேசிய கல்விக் கொள்கையை ஒப்பிடும்போது, தேசிய அளவிலான கல்விக் கொள்கையை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டு பாடத்திட்டம் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்கு பதிலடியாக பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரவி விருப்பப்பட்டா நான் லைப்ரரி கூட கூட்டிட்டு போறேன், அங்க இருக்க மாணவர்கள்ட்ட அவங்க பேசட்டும், அப்ப தெரியும் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து உண்மை அறியாத ஒரு உளறல் தான் ரவியுடைய பேச்சு. எதையாவது சொல்லி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து மட்டம் தட்டி பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். ஆனால் வந்து மக்களுக்கு, இங்கே படிக்கிற மாணவர்களுக்கு தெரிய எது தரம் என்பது. இப்போ நீங்க அவர் போய் பேசுறாரு, வட சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, அந்த பள்ளி ஒரு நூறு ஆண்டு காலம் கல்வி பணியாற்றிய பள்ளி. அந்த நிகழ்ச்சிக்கு தான் அவர் போறார். அப்போ நூறு ஆண்டு காலம், இப்போ நமக்கே தெரியும், நீங்க வந்து ஒரு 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 வணிகத்துல இருக்கீங்க, இல்ல ஒரு ஒரு சேவையே ஏதோ ஒண்ணு, ஒரு குட்ஸை நீங்க விற்கட்டும், இல்ல ஒரு சர்வீஸ்ல இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு தரமான சேவையை அளிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் அந்த ஃபீல்டில் நிற்க முடியாது. அப்போ ஒரு பள்ளி வந்து மாநில கல்வி திட்டத்தில் இயங்குகிற ஒரு பள்ளி நூறாண்டு காலமாக இயங்குகிறது என்று சொன்னால், அப்போ அவர்கள் வந்து அங்கே தரமாக கல்வியை கொடுத்திருப்ப காரணத்தினால்தான் நூறு ஆண்டாக அந்த பள்ளி இருக்கிறது. அப்ப நூறு ஆண்டில் அந்த பள்ளியிலிருந்து எவ்வளவு பேர் படிச்சு வெளியில வந்திருக்காங்க, நல்ல நல்ல பொசிஷனுக்கெல்லாம் போயிருக்காங்க. அப்ப அந்த பள்ளியில போய் நீங்க வந்து என்ன பேசுறீங்கன்னா, மாநில அரசினுடைய கல்வி தர திட்டம் வந்து சரியில்லை அப்படின்னு அவர் பேசுறாரு. ஆக அது எப்படி சரியாக இருக்கும்? அதுதான் அண்ணன் அன்பில் மகேஷ் கேட்டிருக்கிறார், சு மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் கேட்டிருக்காரு. தமிழ்நாடு பொதுப்பள்ளிக்கான மேடை என்கிற அமைப்பைச் சேர்ந்த கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு ஒரு நீண்ட விளக்க அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அப்போ இது எதையுமே புரிந்து கொள்ள முடியாம வெறுமனே வந்து ஒரு வெறுப்பை விதைக்கிற அளவுக்கு தான் ஆளுநர் ரவி வந்து இப்படி பேசியிருக்காரு. இன்றைக்கு நாம பாக்குறோம், அதாவது இன்னைக்கு N I R F ranking, national institute of ranking frame ஒர்க்ல இருக்க எவ்வளவு டாப் பொசிஷன்ல எல்லாமே தமிழ்நாட்டை சேர்ந்த பல்கலைக்கழகங்கள் தான், தமிழ்நாட்டை சேர்ந்த கல்லூரிகள் தான். நீங்க எந்த ஸ்ட்ரீம் எடுத்தாலும் சரி, மருத்துவக் கல்லூரிகள் மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, பொறியியல் கல்லூரிகள் மட்டும் எடுத்து பார்த்தாலும், சட்ட கல்லூரிகள், பல் மருத்துவ கல்லூரிகள், நீங்க எந்த செக்மெண்ட் எடுத்தாலும் அந்த செக்மெண்ட்ல டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் எதுனா அது தமிழ்நாடு தான். அப்போ அந்த அளவிற்கு தான் இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசினுடைய பாடத்திட்டம் இருக்கிறது. அப்படிங்கிறதுனாலதான் அந்த லெவலுக்கு வந்து அவங்களால போய் பெர்ஃபார்ம் பண்ண முடியுது. இப்போ இன்னைக்கு வந்து இந்தியா வந்து பெருமையோடு பதிவு செய்த சந்திராயனா இருக்கட்டும், எதா என்ன வேணாலும் நீங்க அதுல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற விஞ்ஞானிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, இன்னும் சொல்ல போனா மாநில கல்வி திட்டத்தில் படித்துட்டு போனவங்க தான், அரசு பள்ளியில படிச்சுட்டு போனவங்க தான். இப்போ முதல் முன்னாள் சந்திராயன் ஒண்ணுக்கு எடுத்த மயில்சாமி அண்ணாதுரையா இருக்கட்டும், இல்லை இப்போ வந்து வீரமுத்துவேலா இருக்கட்டும், இப்படி எல்லாருமே பாத்தீங்கன்னா மாநில அரசினுடைய கல்வி திட்டத்தில் படி பயின்று போனவர்கள் தான். இதை வந்து விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை பல மேடைகளில் மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கிறார். நான் வந்து மாநில கல்வி திட்டத்துல அரசு பள்ளியில் தான் படித்தேன், அதை தான் அப்படி படிச்சுதான் நான் வளர்ந்தேன் அப்படிங்கிறத அவர் சொல்றார். ஆக எந்த ஒரு விஷயமும் அதனுடைய நாள் பெனிஃபிட் ஆனவங்களுக்கு தான் புரியுமே தவிர இவரை போன்று சும்மா உட்கார்ந்துட்டு சொல்றவங்களுக்கு அது புரியாது. இன்னொன்னு வந்து இன்னைக்கு அப்ப இது இது சரியில்லை, அப்ப எது சரியா இருக்க முடியும்? இப்ப தேசிய பாட பாடத்திட்டத்தை அளிக்கக்கூடிய N C E R T, National Council of Education Research இதுல இருக்கு இல்லையா, அந்த என்சிஆர்டி தான் புக்கு போடுது சிபிஎஸ்சிக்கெல்லாம். ஆனா அந்த என்சிஆர்டி வந்து அதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்றது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்ப நடந்து முடிந்த நீட் தேர்வுடைய வினாத்தாள்ல வந்து சிக்கல் வந்தது. இப்போ ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கு வந்து எந்த விடை சரி எந்த விடை தவறு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இந்த கருணை மதிப்பெண் கொடுத்தது. நாமளே பல நேர்காணல்ல அதை பத்தி பேசி, அது என்னன்னா அதுல வந்து இயற்பியலில் ஒரு குறிப்பிட்ட கேள்வி, அது வந்து அணுவை பற்றியது, ஆட்டம் ஆட்டமை பத்தின ஒரு கேள்விக்கு இரண்டாயிரத்தி பதினேழு பாடத்திட்டத்தின்படி ஒரு விடை வருது, ரெண்டாயிரத்தி இருபது பாடத்திட்டத்தின்படி ஒரு விடை வருகிறது. அப்ப ரெண்டாயிரத்தி பதினேழு விடை எழுதின மாணவனும் அது சரின்னு கிளைம் பண்றான். இரண்டாயிரத்தி இருபது பாடத்திட்டத்தின்படி ஆன்சர் பண்ண மாணவனும் என்னுடைய விடை சரின்னு கிளைம் பண்றான். அப்போ இரண்டாயிரத்தி பதினேழுக்கும் இருபதுக்கும் இடையில் இந்த துறையில ஏதாவது மாற்றம் வந்திருக்கா? இப்போ உதாரணத்திற்கு வந்து இப்ப இன்றைக்கு கணி கணினி அறிவியல் இருக்கலாம், இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க சாஃப்ட்வேரோட லேட்டஸ்ட் வெர்ஷன் ஒன்று வந்துடலாம். அப்போ அந்த வெர்ஷன் வந்ததுக்கு அப்புறம் நீங்க சிலபஸ் வந்து மாத்தி தான் ஆகணும், சரிங்களா? அப்போ அப்போ வந்து அந்த வினா மா வினாக்கான விடை மாறலாம், சரி. ஆனா இவர்கள் குறிப்பிடுகிற அந்த ஆட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன பொசிஷன் இருந்ததோ அதுதான் ரெண்டாயிரத்தி இருபதுலயும் இருக்கு. அந்த அந்த இதுல வந்து வேற எந்த மாற்றமோ எதுவுமே இல்லை. அப்ப எப்படி உங்க பாடத்திட்டம் வந்து தரமான பாடத்திட்டம்னா பதினேழு பாட புத்தகத்துல ஒரு மாதிரியும் இருபது பாட புத்தகத்துல ஒரு மாதிரி எப்படி நீங்க கொடுக்குறீங்க? அது அப்ப இது வந்து தேசிய பாடத்திட்டம் எவ்வளவு மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி இது வந்து ஒரு மிக சரியான ஒரு எடுத்துக்காட்டு என்சிஆர்டியினுடைய புக் வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னு. ஆக இதை இப்படி இருக்கிற சூழலில் இதையெல்லாம் மறைச்சிட்டு தமிழ்நாடு அரசினுடைய பாடத்திட்டத்தை குறை சொல்வது அப்படிங்கிறது என்னன்னா, இங்க எதையாவது சொல்லி இந்த கல்வித்துறையில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு வந்து நாங்க சொன்ன அந்த தேசிய கல்விக் கொள்கையை வந்து அமல்படுத்தினால்தான் நாங்க காசு கொடுப்போம். அதாவது நீங்க பழைய திரைப்படங்களில் வந்து ஒரு வில்லன் டக்குன்னு ஒரு குழந்தையுடைய பா பார்த்தோன்னே டக்குன்னு ஒரு வில்லன் தப்பிச்சு போறதுக்கு என்ன பண்ணுவான்னா குழந்தையோட கழுத்துல கத்தி வைப்பான். அதை போல இன்றைக்கு தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய கல்வியில் அந்த கத்தியை வைக்கிற வேலையை தான் ஒன்றிய அரசும் ஒன்றிய அரசினுடைய ஏஜெண்டா இருக்கக்கூடிய ரவியும் செய்து கொண்டிருக்கிறார். இதை வைத்து தமிழ்நாட்டை மிரட்டி விடலாம், இதை வச்சு தமிழ்நாட்டை வந்து ஆளுங்கட்சியை மிரட்டி விடலாம் என்று நினைக்கிறார். இப்போ வந்து இந்த நிதியை எப்படி பெறுவது என்பது இந்த அரசுக்கு தெரியும். இப்போ வந்து இங்க வந்து ஒரு பேரிடர்னா ஒரு விசா கொடுக்காதவங்க இதே வந்து அதை கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, சென்னையில வந்து வடிநீர் வாய்க்கால் வெ வெள்ள நீர்லாம் வடிநீர் வாய்க்கால் ஏன் போடலை, அதனாலதான் தேங்குதுன்னாங்க. ஆனா வெறும் பதினாறு பதினெட்டு சென்டிமீட்டருக்கே வந்து வதோரா வந்து மிதக்குது.
அப்ப அதுக்கு நிதி அறிவிக்கிறாங்க. அவங்க இப்படித்தான் அவர்கள் இருக்கிறார். கல்வியா இருக்கட்டும், இல்ல வேறு உட்கட்டமைப்புகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே தமிழ்நாட்டை ஒரு மாதிரியும் அவர்களுடைய மாநிலங்களை ஒரு மாதிரியுமான பார்க்கிற அந்த பார்வை தான் இருக்கிறதே தவிர இதுல எந்த அளவுக்கும் உண்மை இல்லை. இப்ப அதைத்தான் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் மட்டும் இல்லை, நீங்க குறிப்பிட்டதை போல எல்லா அமைச்சர்களிடமும் அவர் தோற்றிருக்கிறார். அதாவது முதல்வர்கிட்ட தோற்றார் அப்படிங்கிறத தாண்டி ஒவ்வொரு அமைச்சரோடும் பொன்முடி அவர்களுடைய பதவியேற்பு விழால கடைசியில் மிரட்டி வேறு வழி இல்லாம வந்து சுப்ரீம் கோர்ட்ல டைம் வாங்கிட்டு மூணு மணிக்கு பண்ணார். அதே போல வந்து senthil balaji அவர்களுடைய விவகாரத்தில் வெறும் மூ இரண்டு மணி நேரத்துல தன்னுடைய அறிக்கையை வந்து அவரை நீக்கிற நீக்குவதாக அறிவித்து அந்த அறிவிப்பு ஒரு உள்துறை அமைச்சகத்திலிருந்து வந்த அறிவுறுத்தலின் பேரில் ரெண்டு மணி நேரத்துல அதை வந்து வாபஸ் வாங்கினார். இப்போ ஆளுநர் இது வந்து எனக்கு சொல்லாம வந்து ஆளுநர் அறிக்கை படிக்கப்பட்டது, அந்த ஆளுநர் அறிக்கையில் நாங்க சொன்ன போர்ஷன்லாம் இல்லை, எனக்கு அனுப்பப்படலைன்னு சொன்னதை அவருடைய கையெழுத்தோடு, ஒப்புகை கையெழுத்தோடு வெளியிட்டார் சட்ட அமைச்சர் ரகுபதி. இப்போ வந்து அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இப்படி தொடர்ச்சியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களிடமும் இவர் வந்து அடி வாங்கி கொண்டுதான் இருப்பார், எல்லா அமைச்சர்களிடம் தோற்று கொண்டுதான் இருப்பார். அதைத்தான் வந்து இன்றைக்கு அந்த பொதுப்பள்ளிக்கான மேடை என்று சொல்லுகிற அமைப்பினுடைய நிர்வாகி பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதை வந்து அவர் உடனடியா இந்த குறிப்பிட்டதை வந்து வாபஸ் வாங்கணும், இல்லைன்னா தமிழ்நாட்டு ஆளுநர் பதவியிலிருந்து அவர் வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியில இவர் போறதுக்கு முன்னாடி எல்லாரிடமும் வந்து தோற்றுவிட்டு எல்லாரிடமும் இப்படி அடி வாங்கிட்டு தான் அவர் தமிழ்நாட்டை விட்டு போவார் என்று தெரிகிறது.
ஒருவேளை புல்புல் பறவை பற்றிய அந்த பாடம் வந்து தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்துல இல்லைன்றதுக்காக கோவப்படுறாரா என்னன்னு தெரியல. senthil balaji விவகாரமா இருக்கட்டும், அதே போல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய விவகாரமா இருக்கட்டும், ஆளுநர் ரவி எப்படியெல்லாம் அம்பலப்பட்டு போயிருக்கிறார் என்பதை நேயர்களுக்கு விரிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.